பண்டைக் காலத்தில் உலகம் கடும் அழிவில் மூழ்கியிருந்தது. அசுரர்கள் வலிமை பெற்று இருந்தனர். ஆகையால் தேவர்கள் மாறி மாறி போரிட்டும் வெற்றி பெற முடியவில்லை. மக்களின் வாழ்வு கஷ்டத்தில் மாறியது. யாகம், தவம், தர்மம் அனைத்தும் பாதிக்கப்பட்டது. மும்மூர்த்திகளே, இந்த அசுரர்களை கட்டுப்படுத்த எங்களால் முடியவில்லை. நீங்கள்தான் உதவி செய்ய வேண்டும் என்று தேவர்கள் வேண்டினார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து தங்கள் சக்திகளை ஒன்று சேர்த்து ஒரு புதிய சக்தியை உருவாக்க முடிவு செய்தனர். ஒவ்வொரு தேவனும் தங்களது சக்தியின் சிறு பகுதியை வெளியிட்டார்கள். அந்த ஒளிக்கதிர்கள் ஒன்றாகி ஒரு அழகிய தேவி உருவெடுத்தாள். அந்த தேவி மிகவும் பிரமிக்க வைக்கும் தோற்றமுடையவள். தங்கத் தோலுடன் பத்து கைகளில் ஆயுதங்கள், கண்களில் தீரா தீஜஸும் முகத்தில் பரபரப்பான பராக்கிரமமும். ஒரு கையில் சக்கரம், மற்றொரு கையில் சூலம், மற்றொரு கையில் கொடி. ஒவ்வொன்றும் அசுரனை அழிக்கத் தயாராக இருந்தது. தெய்வீக ஒளியுடன் தோன்றிய அந்த சக்தி என்றுமே பெண்மையின் சக்தியை பிரதிபலிக்கின்ற அம்மன் ஆவாள். தேவர்கள் அச்சமமின்றி தொழுந்து, தாயே, நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வர வேண்டும் என்று வேண்டினார்கள். அம்மன் அப்போது புன்னகையுடன் கூறினாள்.
அன்பான தேவர்களே, உங்கள் துயரத்தை நான் அறிகிறேன். அந்த அசுரனை அழித்து உங்களை நான் காப்பேன். கவலை வேண்டாம். உங்கள் துர்க்கை அன்னை நான் இருக்கிறேன்.
அவள் அசுரனை எதிர்த்து போர் புரிந்து பல நாட்கள் போரிட்டு இறுதியில் அவனை அழித்தாள். உலகம் மீண்டும் சமாதானம் அடைந்தது. அந்த நாளிலிருந்து உலகம் முழுவதும் அவளுக்கு கோயில்கள் கட்டப்பட்டன. மக்கள் உண்ணாவிரதம் இருந்து அவளுக்கு பூஜை செய்யத் தொடங்கினர். ஓம் சக்தி.